Aadhesh ஆன்மீக நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று 9ஆம் தேதி. ஸோ இன்னைக்கு தினம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சிறிதா இன்னைக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறத கார்டு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ace of Wands and Seven of Pentacles. இந்த விஷயம் அப்படின்னா நீங்க மற்றவங்களுக்கோ இல்லை உங்களோட வேலை ரெண்டுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வேலையை துரிதமா பண்ணணும். என்ன பயன் வருது அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ உங்களுக்கு பண்ற வேலையை எதிர்பார்க்காம, அதாவது பண்ணிட்டோம் இதனால நம்மளுக்கு இந்த லாபம் வரும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்க அந்த வேலையை செய்யும் போது உங்களுடைய தினமோ உங்களுடைய லைஃபோ ரொம்ப நல்லா இருக்கும். So do something for others which will help them in their growth. அந்த ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னு சொல்ற மாதிரி மற்றவங்க குரோத்துக்காக நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். இப்ப 12 ராசிக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த கார்டு என்ன சொல்லுங்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த 12 ராசிக்கும் என்ன கார்டு வருகிறது என்றகிறத பார்க்கலாம். இன்று மேஷ ராசிக்கு வந்திருக்கிற கார்டு வந்து Two of Swords and Knight of Swords. தேவையில்லாமல் இன்னைக்கு பேசுவதை தவிர்க்க வேண்டும். நீங்க பேசுனீங்கன்னா அதை பயங்கர எக்ஸாஜரேட் ஆகி ப்ராப்ளம்ல முடியும். டு that extent அது சின்னதா வருது, பெருசாக்கி பெருசாகி அது வந்து லாங் டேர்ம் ஸ்டாண்டிங்கா ப்ராப்ளம் வரும். அது மட்டும் இல்லாமல் சில பல ரிலேஷன்ஷிப் முறிவுக்கு எடுத்துக்கொண்டு வரும். ஸோ இன்னைக்கு எந்த விஷயத்தையுமே சால்வ் பண்ண போகாதீங்க. யாருக்கும் தேவையில்லாமல் அட்வைஸ் கொடுக்க போகாதீங்க. அவங்களா வந்து கேட்டா அப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ரிஷபராசிக்கு கார்டு என்ன வருதுங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசிக்கு the Devil card and Eight of Wands. கண்டிப்பா வெளியிலேருந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வந்து செய்யறவங்க யாருன்னு பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி அது வந்து கொஞ்சம் முதியவர்களா வயதுக்கு உங்களை விட ஜாஸ்தியா இருந்தாங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. கான்ஃப்ரன்டேஷன் எடுத்துட்டு வராதீங்க. அவங்க பண்ணது தப்பு, நான் பண்ணது கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு தான் கெட்ட பெயர், உங்களுக்கு தான் நிறைய பிரச்சனை. ரிஷபராசி கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள்.
நெக்ஸ்ட் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு வந்திருக்கிற card Two of Cups and the Emperor's card. First வந்து இன்னைக்கு காலையில எழுந்த உடனே யாராவது ஒரு சப்போர்ட் வந்து ஹெல்ப் அவங்களே வந்து சொல்லுவாங்க, இந்த வேலைக்கு வேணும்னா நான் வேணா ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு. அந்த வேலை வீடா இருக்கட்டும் வெளியா இருக்கட்டும், அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் தனியா எல்லா வேலையும் பண்ணுவேன், யாரோடைய ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு மற்றவர்களுடைய ஹெல்ப் தேவைப்படுற நாள். ஹெல்ப் எடுத்து பண்ணுங்க, உங்க லைஃப் சூப்பர்பா இருக்கும். இப்ப கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கடகராசிக்கு வந்திருக்கிறது Seven of Swords and Knight of Pentacles. கரெக்டா உங்ககிட்ட காலையில எழுந்த உடனே யாராவது வந்து பணம் கேட்பாங்க, இந்த செலவு இருக்கு அந்த செலவு இருக்கு அப்படின்னு பணம் கேட்பாங்க. பயங்கர கோவம் வரும். உங்களால எவ்வளவு முடிஞ்சதோ தயவுசெய்து பணம் வழியா அந்த ப்ராப்ளத்தை இல்ல பணம் வழியா பிரச்சனை வராம வச்சுக்கோங்க. பணம்ங்கிறது வந்துட்டு போயிடும், அது ப்ராப்ளம் இருக்காது. நான் பண்ண மாட்டேன் முடியாதுன்னு நீங்க சொல்லும் போது அது எல்லா விஷயங்களும் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே கிளறிட்டு வரும். அது உங்களை இன்னும் மேல் மேலும் மனசை புண்படுத்துற மாதிரி ஆகும். அதனால பணம் கேட்டாங்களா எவ்வளவு முடியுமோ கொடுத்து மூடிடுங்க. அப்போ உங்க டே நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் சிம்மராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சிம்மராசிக்கு வந்து Two of Wands and Page of Wands. சிம்மராசிக்கு இன்னைக்கு மௌனம் நாள்னு வச்சுக்கோங்க. இது தேவையா படும்போது மட்டும் பேசுங்க, தேவையில்லைன்னா பேசாதீங்க. அடுத்தது வந்து ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களை வந்து கேட்பாங்க. So you will be forced to guide them. உங்க வேலை அதனால கொஞ்சம் தடைப்பட்டு போகும். பட் அது உங்க லேட்டர் பீரியட் ஆஃப் டைம் நல்ல பேர் எடுக்கிறதுக்கும் உங்க லைஃப் க்ரோ ஆகிறதுக்கோ இல்லை கரியர் பெட்டர்மெண்ட்டுக்கும் இருக்கும். ஸோ மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கின்ற நாளாக இன்று அமையும். இப்ப கன்னி ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசிக்கு வந்து Six of Cups and Nine of major card, the Hermit card. கன்னி ராசி வந்து இன்னைக்கு ரொம்ப அப்படியே கம்முன்னு இருந்துருவாங்க. உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்குள்ளாரியே யோசிக்க ஆரம்பிக்க வேண்டிய நாள். அப்படி யோசிச்சு ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா இருக்கும். நிறைய கைடன்ஸ் வரும். இவ்வளவு நாள் புரியாத புதிர்கள் இல்லை ப்ராப்ளம்ஸ் ஏதோ உங்களால சால்வ் பண்ண முடியல, அந்த விஷயங்கள் எல்லாம் பத்தின விவரங்கள் இல்லை யாரோ வந்து இல்லை இதை மாத்தி பண்ணி பாருங்க அப்படின்னு மற்றவர்கள் வந்து சொல்வாங்க. அதை எடுத்துக்கிட்டு நடந்துக்கோங்க. உங்க டே வந்து இன்னைக்கு சூப்பர்பா இருக்கும்.
இப்ப துலா ராசிக்கு என்ன கார்டு வருதுங்கிறத பார்க்கலாம். துலா ராசிக்கு வந்த கார்டு வந்து Hierophant and tower struck by lightning. Sometimes நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றவர்களுக்காக அவர்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு நம்மளால வாழ முடியாது, யாரையும் ப்ளீஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த உலகம் வந்து உலகத்தோட ஒத்து போனோம். அந்த ஒத்து போறதுல உங்களுக்கு அது வந்து லைஃப்பை பாதிக்குங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆக்டிவிட்டியை இன்னைக்கு எதுவுமே பண்ணாதீங்க. காரணம் என்னன்னா, சம்டைம்ஸ் நீங்க உலகத்துக்கு அகெயின்ஸ்டாவோ கொஞ்சம் சொசைட்டிக்கு அகெயின்ஸ்டாவோ யோசிக்க வேண்டியிருக்கும், அப்படிதான் இருக்கும். ஸோ இன்னைக்கு உங்க வேலையை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அப்போ உங்க தினம் நல்லா இருக்கும். So it has to be your day. இப்போ விருச்சிக ராசிக்கு என்ன கார்டு வருதுங்கிறத பார்க்கலாம். ஸோ அதை வச்சு நம்ம பலன் சொல்வோம். ஸோ இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு வந்து டூ ஆஃப் பென்டக்கல்ஸ் அந்த சேரியட் கார்டு. நிறைய எனர்ஜி இருக்கும். ஸோ நிறைய வேலைகள் பண்ணுவீங்க, ரொம்ப சூப்பர்பாக டே போகும். நிறைய பேருக்கு கைட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். பேசி தான் இன்னைக்கு நிறைய நிறைய பேசிக்கிட்டே இருப்பீங்க. அது மாதிரி இல்லாம உங்களுக்கு வந்து ஒர்க்கு, மற்றவங்களோட ரொம்ப தெரிஞ்சவங்களோட வெளியில போய் சாப்பிட்றது, அந்த மாதிரி இன்னைக்கு டே வந்து ரொம்ப குதூகலமா அப்படியே ஈஸியா உங்களுக்கு போயிடும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வந்து சூப்பர்பாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு the death card and queen of cups வந்திருக்கு. எமோஷ்னலி ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கும். மற்றவர்கள் யார் என்ன நினைத்தாலும் நீங்க ரொம்ப நடுநாயகமா நின்று யோசிச்சு இன்னைக்கு முடிவு எடுக்க வேண்டிய நாள். இல்ல முடிவே எடுக்கல அப்படின்னாலும் பெட்டர் தான். பட் அதற்கு முன்னாடி தயவு செய்து முருகருக்கும் ஆஞ்சநேயருக்கும் விளக்கு வைங்க. முருகர் உங்க மைண்ட் ஈக்லிபிரியம் பாசிட்டிவா இருக்கிறது. ஆஞ்சநேயர் வந்து மற்றவர்கள் என்ன உங்களை பத்தி நெகட்டிவா நினைச்சாலும் அது உங்களை அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறது. அதனால உங்களுக்கு கோவம் வருதுன்னா யாராவது உங்க மேல கோவப்படுறாங்களா இல்ல அது உங்களுடைய உண்மையான கோவமா அப்படின்னு யோசிக்கணும். ரொம்ப கஷ்டமான நாளா இருக்கும். எழுந்தவுடன் குருக்கும் ஆஞ்சநேயருக்கும் விளக்கு வைங்க, அப்ப டே வந்து ஈஸியா இருக்கும். இப்ப நெக்ஸ்ட் மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்கு வந்திருக்கிறது page of cups and six of pentacle. சூப்பர்பா இருக்கும் டே. ஈஸியா எல்லா விஷயங்களும் வந்து தள்ளிட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாம பண வரவோ இல்ல உங்களோட வீட்டு மக்களோட இணக்கமோ எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதோ நல்லா இருக்கும். இன்னைக்கு நீங்க எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய தினமா இருக்கும். அந்த அப்ரிஷியேஷன் பண்றதுனால உங்களுக்கு ஹாப்பினஸ் வரும். மத்தவங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, நீங்க மத்தவங்க உங்களுக்கு பண்ற சின்ன சின்ன விஷயங்களை நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க. அப்போ உங்க டே சூப்பரா இருக்கும்.
இப்போ வந்து கும்பராசிக்கு பார்க்கலாம். கார்டு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். கும்பராசிக்கு வந்து the judgement card and 9 of cups. யாரையுமே ஜஸ்ட் ஃபேஸ் வேல்யூல பார்த்து எடை போடாதீங்க. அதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டு. அவர்கள் வந்து என்ன வேணா வெளி உலகத்துல எப்படி வேணா நடந்துக்கலாம், பட் அவங்க உள்ளூர என்ன நினைக்கிறாங்க, இல்ல பாஸ்ட் ஒரு 3 months முன்னாடி 6 months முன்னாடி யாரோ உங்ககிட்ட தப்பா நடந்திருக்காங்க, அப்படி இருந்து அதை வச்சு நீங்க எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ண முடியாது. அதனால இன்னைக்கு யார் உங்களோட புது நண்பர், பழைய நண்பர், யார் பேச வராங்க, யாரோட பேசினாலும் சமநிலையோட எந்த ஒரு கோபமோ தாபமோ இல்லாம, எந்த நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாம நீங்க பேசணும், பழகணும். அப்போ உங்க டே நல்லா இருக்கும். இல்லைன்னா அவர்கள் செய்த தப்பு தான் உங்ககிட்ட திரும்பி திரும்பி வரும். ஸோ அந்த கிளாரிஃபிகேஷனோட இன்னைக்கு சமநிலையில பண்ணுங்க. வேணும்னா மகாலட்சுமிக்கு விளக்கு வைங்க, அப்புறம் உங்க மைண்ட் வந்து ஈக்லிபிரியமா இருக்கும். ஃபைனலா மீனராசிக்கு என்ன கார்டு வருதுங்கிறத பார்க்கலாம். மீனராசிக்கு வந்து 7 of Wands and 5 of Cups வந்திருக்கு. தேவையில்லாத பகையாளிகள் வருவாங்க. அந்த வர்றவங்க வந்து ரொம்ப நெகட்டிவா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இண்டிகேஷன். எது சொன்னாலும் நோ, பண்ண முடியாது அப்படின்னா they're all potential problem creators. யாராவது வந்து உங்களோட இன்றியமையாத வேலையை வந்து நோன்னு சொல்லிட்டாங்கன்னா பின்னாடி போயிட்டே இருக்காதீங்க. Which means they are not the right person to get connected with you. இன்றைய தினம் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா யாரோட பழகுறீங்க, யார் உங்ககிட்ட வந்து பேசுறாங்க பழகுறாங்கன்றதை தெரிஞ்சுக்க வேண்டிய நாள். அப்படி இல்லைன்னா இன்றைய தினம் நன்றாக போகும். கண்டிப்பா குரு கோயிலுக்கு போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க, உங்க மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ 12 ராசி நேயர்களுக்கும் இன்றைய தினம் எப்படி இருக்குங்கிறத கார்டை பார்த்து சொல்லியிருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. ப்ராக்டிக்கல் அஸ்ட்ராலஜி முதற்கொண்டு ப்ராக்டிக்கலா உங்க லைஃப்ல ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு நீங்க என்ன பண்ணணுங்கிற நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டு வரோம். And also this daily prediction. So தொடர்ந்து பாருங்க. இது உங்கள் Jayashree, astrologer, tarot card reader. நன்றி, வணக்கம்.